ஏதோ ஒரு காரணம், இருவருக்கிடையில் ஒருவர் துரோகம் செய்கிறார்கள். அந்த துரோகத்தை தாங்க முடியாமல் இருவரும் பிரிகிறார்கள். பிரிந்தவர்கள் மீண்டும் சில காலம் கழித்து சந்திக்கிறார்கள். சந்திக்கும் பொழுது துரோகத்தை விளைவித்தவர்கள், துரோகத்தை அனுபவித்தவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? மனதார மன்னிப்பு கேட்டால் உன் மன்னிப்பை அந்த மனம் ஏற்குமா? மண்டியிட்டு நீ அழுதாலும் அந்த மண்டியிட்ட அழுகையை அவர் மனம்தான் ஏற்குமா? அப்படி நான் என்னங்க தான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் சொல்வது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு துரோகம் இழைக்காமல் இருங்கள். அதுதான் அவர்கள் மனம் எதிர்பார்க்கும். முடிஞ்ச அளவுக்கு நமக்கு பிடிச்சவங்ககிட்டையும் சரி, நமக்கு தெரிந்தவர்களிடம் சரி, யாராக இருந்தாலும் துரோகம் செய்யாமல் வாழ கற்றுக்கொள்.